எழுபத்து ஆறாவது குடியரசு தினத்தையொட்டி கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் குடியரசு தின வரவேற்பு மற்றும் தேநீர் விருந்து நடைபெற்றது. இதில் பாஜக, திமுக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் ஆளுநரின் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டனர். திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி, தமிழகம் வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்தன. முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் யாரும் தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை. இந்த தேநீர் விருந்தில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம், முன்னாள் ஆளுநர்கள் எம் கே நாராயணன், தமிழிசை சவுந்தரராஜன், ராணுவத்தின் தக்ஷின் பாரத் பகுதியின் தலைவர் கரண்பீர் சிங் பிரார், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு படை அதிகாரிகள், பத்ம விருது மற்றும் தேசிய திரைப்பட விருதுகளை பெற்றவர்கள், ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள், சினிமா நட்சத்திரங்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாஜக சார்பில் அதன் மாநில தலைவர் அண்ணாமலை, ஹெச் ராஜா, உமா ஆனந்த், சரத்குமார், பிரமிளா சம்பத் ஆகியோரும், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலகங்கா ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் ஜி கே வாசன், கிருஷ்ணசாமி, பாரிவேந்தர், ஆனந்தன், தேமுதிக துணைச் செயலாளர்கள் சுதீஷ் மற்றும் பார்த்தசாரதி ஆகியோரும் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டனர். ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது மனைவி லட்சுமி ரவி இருக்கைகளுக்கு நடந்து வந்து அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்து வரவேற்றனர். பின்னர் தேசிய கீதத்துடன் குடியரசு தின வரவேற்பு நிகழ்ச்சி தொடங்கியது. வரலாற்று நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கச்சேரிகளை விருந்தில் பங்கேற்றோர் கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல், சமூக சேவையில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு காசோலையுடன் கூடிய கவர்னர் விருது வழங்கப்பட்டது. மாநில அளவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஆளுநர் பாராட்டுகள் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தார். மாலையில் தேசிய கொடி அரசு மரியாதையுடன் இறக்கப்பட்ட பின் அனைவருக்கும் தேநீருடன் கூடிய இரவு சிற்றுண்டி வழங்கப்பட்டது.